சசிகலா ஜெயலலிதா அவங்களோட நிப்பாட்டியிருந்தேன். எதுக்காக ஜெயலலிதா அவங்களுக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்ட்டு. அவங்களோட ஏழாம் பாகம் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு மார்க் வாங்கியிருக்கு. அவங்க மிதுன லக்னம், லக்னத்துக்கு ஏழில் குரு இருக்காரு, ஏழு கூடியவர் ஏழுல இருக்காரு. நல்ல விஷயம் தான். என்னோட ஜோதிட நண்பர்கிட்ட கேட்கும்போது குரு வந்து தன் இருக்கும் இடத்தை கெடுப்பார்ல அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய ஜோதிட வார்த்தைகள் வந்து தவிர்க்க வேண்டியதுதான். என்ன வேணா இருந்துட்டு போகுது, நம்ம பாடமாக படிக்கும்போது என்ன வேணா வச்சுட்டு போகிறாங்க. அதை வந்து அனுபவத்துக்கு கொண்டுட்டு போகக்கூடாதுன்றது என்னோட கருத்து. ஒரு பாவகத்துக்கு ரெண்டு மூணு விஷயம் கொடுத்துருப்பாங்க. இப்போ ரெண்டாம் இடம்னு வச்சுக்கோங்களேன், குடும்பம், தனம், வாக்கு, கல்வி அப்படின்னு போட்டுகிட்டே இருப்பாங்க. ஒரு அஞ்சாறு விஷயத்தை போடுவாங்க மெயினாக. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஏழாம் இடம்ன்றது நண்பர்களும் சேர்த்து தான், வாழ்க்கை துணை சேர்த்து தான். நான் ரொம்ப நாளாக இந்த நிறைய ஆய்வு பண்ணிட்டு தான் திருமணம் அப்படின்றது ஒரு சம்பிரதாயமே தவிர, ஏன்னா எப்பயோ கிரகங்கள்லாம் தோன்றிவிட்டது, மனிதனே ரொம்ப தாமதமாக தான் தோன்றியிருக்கிறான். டைனோசர்கள் வாழ்ந்த காலத்தில் மனுஷன் வாழலைன்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் மனிதன் வந்து அவனோட பழக்க வழக்கங்களில் ஒன்று தான் திருமணம். அது ரொம்ப மனிதன் தோன்றிய காலத்துக்கும் திருமணம்ன்ற ஒரு சம்பிரதாயம் வந்த காலத்துக்கும் எவ்வளோ ஒரு வித்தியாசம் இருக்கு, நிறைய வித்தியாசம் இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் திருமணத்தை ஜாதகத்தில் தேடினா அது நம்மளா வந்து ஜோதிடத்தில் ஒரு விஷயத்தை கொண்டு வர்றோம்னு தான் அர்த்தம் ஆகுதுங்க. இதுக்கே எனக்கு எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு பாருங்க. மூணு நிமிஷம் வீடியோ எப்படி நான் போட முடியும்? அந்த அம்மாவுக்கு ஏழாம் இடம் நல்லா இருக்குது. அவங்களுக்கு சசிகலா அவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் அவங்களோட லைஃபுக்குள்ளே நுழைஞ்சிருக்காங்க. அவங்க மறைகிற வரைக்கும் அவங்க கூட இருந்திருக்காங்க. நல்லதோ கெட்டதோ ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்ந்து அனுபவிச்சிருக்காங்க. அதனால அவங்களுக்கு ஏழாம் இடம் பலமாக இருந்ததுனால அவங்களுக்கு ஒரு துணை சசிகலா அப்படின்ற ஒரு துணை வந்து அவங்களுக்கு கணவரே இருந்தால் கூட அவங்கள விட்டுட்டு இவங்க இவங்களோடவே இருந்திருக்காங்க. அது அவங்களுக்கு அந்த ஏழாம் இடம் பலம் வந்து அவங்களுக்கு சரியாக தான் வேலை பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லலாம். அது மாதிரி அவங்களுக்கு புத்திரஸ்தானம் அஞ்சு கூடிய சுக்கிரன் வந்து உச்சத்தில் இருக்காரு, அஞ்சில் கேது இருக்காரு. அவங்களுக்கு வந்து அவங்க கண்டிப்பாக அவங்களுக்கு குழந்தை இல்லைன்னு நான் நம்புகிறேன். அப்படி இருந்திருந்தால் கண்டிப்பாக அவங்க வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்தியிருப்பாங்க. ஏன்னா அது ரொம்ப முக்கியம், அந்த குழந்தைக்கு தான் பெரிய பாதுகாப்பு. அதனால அவங்களுக்கு குழந்தை இல்லை. அதுக்கு பதிலாக அந்த பொதுக்கூட்ட பேச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை இருக்குது ஐந்தாம் பாவகத்துக்கு. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்களால பொதுக்கூட்டங்களில் அவங்களோட பேச்செல்லாம் மக்களை கவர்ற மாதிரி இருந்திருக்குது. அந்த ஐந்தாம் பாவத்துக்குரிய வேறு விஷயங்கள் அவங்களுக்கு உதவிகரமாக இருந்திருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு ஜாதகத்தை பார்த்து அவங்க முதலமைச்சர் ஆவாங்களா, நடிகர் ஆவாங்களா அப்படின்லாம் சொல்ல முடியாதுங்க. ஏன்னா பல கிரகங்களோட தொடர்பு இருக்கும். ஒரு ஒரு பாவகத்துக்கும் பல கிரகங்களோட தொடர்பு இருக்கும். அதில் ஏதாவது ஒன்று தான் வேலை செய்யும். அப்படி இருக்கும் பட்சத்தில் இவங்களுக்கு வந்து நீங்களே நினச்சி பாருங்க, எத்தனை நம்ம நாட்டில் எத்தனை முதலமைச்சர்கள் பார்த்து இருப்போம். எல்லாரோட ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும் எல்லாம். இதே மாதிரி சாதாரண மனுஷன் ஜாதகத்துலையும் இருக்க தான் செய்யும். அப்படி இருக்கும்போது அந்த நேரத்துக்கு அவங்களுக்கு யோக பலன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அவங்க ஆட்சி அமைக்க போகிற நேரத்தில் அவங்களுக்கு சாதகமான தசாபுத்தி இருந்துச்சுன்னா அவங்க ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருக்குது. சூரியன் நல்ல நிலைமையில இருக்கிற எல்லாருக்குமே அரசியல் இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இவர் இவங்களுக்கு வந்து லக்னாதிபதி புதன், அவர் வந்து தைரிய வீரியாதிபதி சூரியனோட சேர்ந்துருக்காங்க. இவங்களுக்கு ஒரே ஒரு கிரகம் தான் உச்சம், ஒரு கிரகம் ஆட்சி. மற்றபடி எந்த கிரகங்களும் ஆட்சி உச்சம் எதுவுமே கிடையாது. குரு இருக்கும் இடத்தை கெடுப்பாரா அப்படின்னா கிடையவே கிடையாதுன்னு நான் அடிச்சு சொல்லுவேன். தனுசுல இருக்கிற குரு எப்படி இருக்கும்னா சிறந்த செயல்திறன், கருணை உள்ளம், அனைவருக்கும் குருஸ்தானத்தில் இருந்து உபதேசிக்கும் திறன், அப்புறம் வாதிடும் திறமை, பேச்சு வன்மை, கலைகளில் ஆர்வம், செல்வ வளம், எழுத்தாற்றல் இதெல்லாம் இருக்கும். தனுசுல இருக்கிற குரு கொடுப்பார் அப்படின்னு சொல்லி இருக்குங்க. ஜெயலலிதா அவர்களுக்கு தனுசுல குரு இருக்கார். ஏழு கூடியவர் ஏழுல ஆட்சியா இருக்கார்.